எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Infosys-உம் Anthropic A I-யும் ஒரு புது கூட்டணியை அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே Infosys பங்கு சராமாரியாக மேலே போச்சு. அதுக்கப்புறம் Infosys-ஓட சிஇஓ முந்நூறு பில்லியன்லேருந்து நானூறு பில்லியன் வரைக்கும் இதில் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Infosys Anthropic A I-யோட partnership வச்சிருக்கிறது தான் மிகப்பெரிய டாக் ஆஃப் the down இன்னைக்கு. இதனால எல்லா ஐடி ஸ்டாக்கும் மேலே போக ஆரம்பிச்சது. அப்புறம் Infosys ஷேர் மட்டுமே மூணு சதவீதத்துக்கும் மேலே ஒரேடியாக மேலே போச்சு. ஸோ இவங்க சொல்றது சாதாரண ஏஐ பார்ட்னர்ஷிப் கிடையாது, ஜஸ்ட் ஆட்டோமேஷன் கிடையாது, ஒரு என்டர்பிரைஸ் கிரேட் ஏஐ ஏஜென்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Infosys-ஓட சிஇஓ அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கும் மேலே அவங்களுக்கு ஒரே காலாண்டில் ஏஐனால வருமானம் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. நாலாயிரத்தி அறநூறுக்கும் மேலே ஏஐ ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. அதில் முப்பது புதுசாக சர்வீஸ் அவங்க ஆஃபரிங் கொடுத்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. Infosys கிட்ட ஆல்ரெடி Topaz platform அப்படின்னு ஒன்று இருக்கு. அதோட இந்த ஆந்த்ராபிக்கோட கிளாட் மாடலை இன்டகிரேட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னும் அதிகமாகும், மார்ஜின் எக்ஸ்பேண்ட் ஆகும், அவங்களுக்கு ஒரு ப்ரீமியம் பொசிஷன் கிடைக்கும். பியர்ஸ் கூட இவங்க வந்து ஒரு சரியான எட்ஜில் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த higher value A I led contracts நிறைய அதிகமாக அதிகமாக இவங்களுக்கு தனியாக ப்ரைஸிங் பவர் கிடைக்கும், ஒரு சரியான மார்ஜின் மார்ஜின் அப்புறம் மார்க்கெட் கமாண்டிங் பொசிஷனும் கிடைக்கும். இது வெறும் நியூஸாக மட்டும் போகுமா, இல்லை Infosysக்கு ஒரு பெரிய குரோத் என்ஜினாக இது மாறுமா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இவங்க இன்டகிரேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. Infosys-ஓட சிஇஓ முந்நூறுலேருந்து நானூறு பில்லியன் வரைக்கும் ஏஐ சர்வீசஸில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதாகவும் அது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே Infosys அச்சீவ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் Infosys-ஓட ஷேர் ப்ரைஸ் ஒரே அடியாக மூணு சதவீதம் மேலே போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாகி செட்டில் ஆகி ஒன்று புள்ளி ஏழு எட்டு சதவீதம் மேலே போயிருந்தது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஏஐ பற்றின பயம் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து இன்னும் போகலை அப்படிங்கிறது இது கிளியர் தெளிவாக காமிக்குது. ஸோ Infosys-ஓட ஃபண்டமெண்டல்ஸ் இப்போவும் நல்லா உறுதியாக இருக்குது. இந்த ஆந்த்ராபிக்கோட பார்ட்னர்ஷிப் அப்புறம் Salil Parekh சொல்கிற மாதிரி அவங்களோட total three hundred billion plus opportunity Infosys கிடைச்சா அது Infosys-ஐ நிச்சயமாக மல்டி பேக்கர் ஆக்கும். நம்ம தொடர்ந்து வாட்ச் அவுட் தான் பண்ணணும். Infosys Anthropic A I partnership பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இதை பற்றின உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.